அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்ன வீடியோஸ் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா சண்டே vlog தான். ஒரு லாங் வீடியோ தான் நான் போட போறேன். வீடியோ பார்க்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க பாருங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டுக்கு அம்மா, அத்தா, அண்ணன் ஒய்ஃப் எல்லாம் வந்திருந்தாங்க. மார்னிங் வந்து ரொம்ப இயர்லியா தான் எந்திரிச்சிட்டோம். அம்மா வரும்போது பசும்பால் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதை காய்ச்சிக்கலாம். கோதுமை ரவா வச்சு ஒரு டேஸ்டியான ரெசிபி தான் இன்னைக்கு அம்மா செஞ்சிருக்காங்க. எல்லாம் உப்புமா கிடையாது இது. டேஸ்ட் பார்த்தீங்கன்னா பொங்கல் சாப்பிட்ற மாதிரி இருக்கும், ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம வீடியோல அப்லோட் பண்ணிருக்கோம். பக்கத்துலயே அம்மா வந்து வாடாக்காக ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு அந்த ரெசிபியோட ஃபுல் வீடியோ வேணும்னா சொல்லுங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வரக்கூடிய வீடியோல அப்லோட் பண்ணிடலாம். அண்ணா ஒய்ஃப் வந்து டீ போட்டுட்டு இருந்தாங்க. எப்பவுமே நான் அம்மா வீட்டுக்கு போகும்போதும் சரி, அண்ணா ஒய்ஃப் வந்து ரொம்ப கேரிங்கா கவனிச்சுப்பாங்க. தம்பி ஒய்ஃபும் அதே மாதிரி தான். லைஃப்ல எத்தனை பேத்துக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல ஃபேமிலியா கிடைக்கும்னு தெரியலங்க. அண்ணன் ஒய்ஃபும் தம்பி ஒய்ஃபும் என் மேல ரொம்ப பாசமா இருப்பாங்க, எப்பவுமே ரொம்ப கேரிங்கா இருப்பாங்க. அதே மாதிரி தான் இப்ப அண்ணா ஒய்ஃப் வந்து வந்தோடனையும் நீங்க எதுவும் செய்யாதீங்க மச்சின்னு சொல்லிட்டு உடனே எனக்காக டீ போட ஆரம்பிச்சிட்டாங்க. காலையில அவங்க தான் எனக்கு டீ போட்டு கொடுத்தாங்க. சில பேர் என்ன இருக்கிறாங்க, ஸ்டார்டிங்ல ரொம்ப பாசமா இருக்கிற மாதிரி இருப்பாங்க. என்னோட லைஃப்ல அண்ணன் ஒய்ஃபும் என் தம்பி ஒய்ஃபும் எப்பவுமே என் மேல ரொம்ப கேரிங்கா இருப்பாங்க. நினைச்சு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. நான் அல்லாஹ்க்கு தாங்க நன்றி சொல்லணும். லைஃப்ல எல்லாருக்குமே இந்த மாதிரி கிடைச்சிடாது இல்லைங்க. 100ல ஒரு 10% தான் பர்ஃபெக்டா இருப்பாங்க. சில பேர்னா இருக்கிறாங்க, அடிக்கடி வரணும் போகணும் பேசணும் அந்த மாதிரி இருந்தா தான் உறவுன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஏன்னா பாசமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அதுனா போலியான உறவுங்க. உண்மையான உறவு எது தெரியுமாங்க? எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத இது வரைக்கும் நம்ம மேல பாசமா இருந்து உண்மையா இருக்கிறாங்கல்ல, அதுதாங்க உண்மையான உறவு. அது அல்லாஹ் எனக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்கான். அதனால ரொம்ப சந்தோஷங்க எனக்கு. இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி நாங்க எப்பவுமே ஒத்துமையா இருக்கணுங்க. சில பேர் இருக்கிறாங்க, ஒத்துமையா இருக்கிறத பார்த்து பொறாமப்பட்டு மூட்டி ஒண்ணுங்கிறதுக்காக சொல்லுவாங்க. யாரு என்ன சொன்னா என்னங்க, உண்மைன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதுவே நம்மளை சேர்த்து வச்சிருங்க. உண்மையை யாராலையும் உடைக்கவே முடியாதுங்க, அதுவே நம்மளை சேர்த்து வச்சிரும். இந்த இடத்துல நான் சொல்லியே ஆகணுங்க. இதே மாதிரி அண்ணன் பொண்ணும் ஆசை ஆசையா மாமி மாமின்னு அத்தனை தடவை கூப்பிடுங்க. அஸ்லினா எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. ஏதாச்சும் வீட்டுக்கு வந்தா கூட இருந்துட்டு போக சொல்லி சொல்லுவேன். ரொம்ப ஆசையா இருக்கிற மாதிரி இருக்குங்க. லைஃப்ல எத்தனை பேருக்கு இந்த மாதிரி ஒரு உண்மையான உறவு கிடைச்சிருக்குன்னு தெரியலங்க. எனக்காக அல்லாஹ் இந்த உறவை ஏற்படுத்தி கொடுத்துருக்கா, அதுல எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. ஒய்ஃப் வந்து என்னை எந்த வேலையுமே பார்க்க விடலங்க. நமக்கு வீடியோ ஷூட் பண்ற வேலை தாங்க. இந்த வாடை வந்து ரொம்பவே டேஸ்டா இருக்குங்க. கோதுமை ரவை வச்சு செஞ்சிருக்க இந்த ரெசிபி வந்து பொங்கல் டேஸ்ட்டுக்கு இருக்குங்க. இது நாட்டு சர்க்கரையோ இல்லை சீனியோ வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஃபர்ஸ்ட் இங்க பக்கத்துலேயே ஜுகைனாக்கும் அஸ்லினாக்கும் சின்ன பிளேட்ல சாப்பாடு எடுத்து வச்சிருக்காங்க. அண்ணா ஒய்ஃப் வந்து ரெண்டு பேருக்கும் ஊட்டி விட்டாங்க. நான் கொடுத்தா கூட அவ சாப்பிட மாட்டா இன்ட்ரெஸ்டோட. மாமி மாமின்னு சொல்லிட்டு அவங்க ஊட்டி விட்டோனையும் நல்லா சாப்பிட்டாங்க. இந்த மாதிரி ஹெல்த்தியான ரெசிபி சாப்பிட்றதுக்கே எல்லாருக்கும் நம்ம வீட்டில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டே இருக்காதுங்க. அதுவும் மெயினாக தம்பினா சாப்பிடவே மாட்டாங்க. என்னம்மா இதை செஞ்சிருக்க அப்படின்னாங்க. தஷீஃபாவும் அதே தான், ஏமா இதை போய் செஞ்சிருக்க அப்படின்னாங்க. டேஸ்ட்டும் நல்லா தான் இருக்கும், பட் வந்து ரொம்ப நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. இருந்தாலும் அது ஹெல்த்தி தானே. ஃபஸ்ட்டு வாடா வந்து நல்லா இருந்துச்சுங்க, வடை மாதிரி இருந்துச்சுங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. அம்மா மொதல் நாள் வந்து தால்ச்சோறு செஞ்சிருந்தாங்கல்ல, அதை எடுத்து வச்சிருந்தாங்க. ஸோ அதை வந்து இன்னைக்கு மார்னிங் வந்து வாடா செஞ்சுட்டாங்க. அங்கேருந்து வீட்லேருந்து எடுத்துட்டு வந்திருந்தாங்க எனக்காக. நானும் அண்ணன் ஒய்ஃபும் சேர்ந்து தான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டோம்.
அப்படியே கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டே நாங்கள் சாப்பிட்டோம். ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா துணி வாஷிங் போகிறதுக்காக கொஞ்சம் வேலை இருந்துச்சுங்க. அதை போய் நான் பார்க்க போயிட்டேன். மிஷினில் துணியை போட்டுட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டா போதும். இதில் நம்ம டைமரோ இல்லை வாட்டர் லெவலோ செட் பண்ண அவசியம் இல்லைங்க. ஆட்டோமேட்டிக் மிஷின் தான். ஆட் பண்ணுற ட்ரெஸ்ஸோட குவான்டிட்டியை பொறுத்து வாட்டர் லெவல் அதுவாகவே செட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம லிக்விட் ஊற்றிக்கலாம். நான் இங்கே ஃபேப் லிக்விட் தான் யூஸ் பண்ணுறேன். என்னோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, நீங்கள் என்ன லிக்விட் யூஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால தான் சொல்கிறேன், ஃபேப் தாங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் நான். அது வந்து இந்த பாட்டிலில் ஊற்றி ஸ்டோர் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த லிக்விடுமே நல்லா தாங்க இருக்கும். பென்சோ ரீசெண்ட் டேஸில் ஃபேப் லிக்விட் யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். இதுவும் நல்லா இருந்துச்சு. ஸோ இதே ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ எப்போவாவது ஆஃபர் இருக்குங்க. இதில் 2 மூடி தாங்க ஊற்றுவேன் நான். ட்ரெஸ்ஸோட குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னா இன்னொரு அரை மூடி ஊற்றிக்கிறதுங்க. 2 2.5 ஊற்றுனா கரெக்டாக இருக்குங்க. ஸோ நீங்கன்னா வாங்குனீங்கன்னா ஃபேப்பை கூட வாங்கி யூஸ் பண்ணுங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க. நெக்ஸ்ட் நம்ம பிரியாணிக்காக ரெடி பண்ணோம்ல, அதுக்காக நாங்கள் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இப்போ அண்ணா ஒய்ஃப் வந்து மல்லி இல்லைன்னா ஆஞ்சி வச்சிருந்தாங்க. அப்புறம் வந்து பிரியாணிக்காக ஆனியன் ஸ்லைஸாக கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. இந்த ஒரு வேலையும் செய்ய விட மாட்டாங்க, அவங்களே எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்வாங்க. ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க. இந்த மாதிரி தக்காளியும் கட் பண்ணி ரெடி பண்ணி எடுத்துட்டாங்க. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல நான் வந்து அம்மா செஞ்ச பிரியாணியை வந்து அப்லோட் பண்ணுறதுக்காக இருக்கிறேன். ஸோ இந்த வீடியோ முழுசாக பாருங்க. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. என்னதான் நம்ம பிரியாணி டேஸ்ட்டாக செஞ்சாலும் நம்ம அம்மா செய்கிற மாதிரி வராது இல்லைங்க. அம்மா கை பக்குவமே வேறு தாங்க. இன்னைக்கு நம்ம சிக்கன் பிரியாணி தான் பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் அதுக்கான ப்ரிப்பரேஷன் இப்போ போயிட்டு இருக்கு. இன்னொன்று என்னன்னா, இன்னைக்கு நம்ம நாட்டுக்கோழி வச்சு நம்ம செய்ய போகிறோம் பிரியாணி. இன்னைக்கு அதான் ஒரு ஹைலைட்டான விஷயம். நார்மலாக சிக்கன் பிரியாணினாலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த நாட்டுக்கோழி பிரியாணி சொல்லவே தேவையில்லைங்க, டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதுவும் இன்னைக்கு நம்ம வடிச்சு செய்ய போகிறோம். ஃபர்ஸ்ட்டு நம்ம சிக்கனை வாஷ் பண்ணிட்டு அதில் வந்து கேர்டு ஆட் பண்ணி கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணி இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்துட்டோம்னா ஸ்மெல் இருக்காதுங்க. அண்ணன் ஒய்ஃப் வந்து பர்ஃபெக்டாக நீட்டாக ரெடி பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க பிரியாணிக்காக எல்லா இன்க்ரீடியன்ட்டையும். யாரும் இவ்வளோ நீட்டாக பர்ஃபெக்டாக பண்ண மாட்டாங்க. அம்மா சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ இதை எப்படி வாஷ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, சிக்கனோட ஸ்மெல்லாம் இருக்கக்கூடாதுன்னா நம்ம கேர்டு ஆட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணாதாங்க நமக்கு வந்து இந்த ஸ்மெல் இருக்காது. இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். 1 லிட்டர் தயிர் எடுத்து நல்லா மிக்சியில் பிளெண்ட் பண்ணி இதில் ஊற்றிக்கலாம். சில இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணி இதை நம்ம ஃபுல்லாக மேரினேட் பண்ணி வச்சிடலாம். 2 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன் இன்னைக்கு. அதுக்கு 1/2 லிட்டர் தயிர் கரெக்டாக இருக்குங்க. சிக்கனில் தயிர்னா ஊற்றி மேரினேட் பண்ணி வைக்கும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அம்மாவுக்கு தெரியாது நான் வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அம்மா டக்குன்னு ஊற்றிட்டாங்க. ஒரு 1/2 லிட்டர் தயிர் ஆட் பண்ணியிருக்காங்க. 2 டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிட்டு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணி ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டாங்க. இந்த மாதிரி நம்ம மேரினேட் பண்ணி வச்சு குக் பண்ணும்போது ரொம்ப குயிக்காகவே குக் ஆகிடுங்க. டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம இப்போ லெமன் ஊற்றிக்கலாம். அண்ணன் ஒய்ஃப் வந்து லெமன் கட் பண்ணிட்டு இருக்காங்க. லெமன் ஸ்வீஸ் பண்ணி ஒரு 6 லெமன் ஆட் பண்ணால் கரெக்டாக இருக்குங்க. இதில் நம்ம ஆட் பண்ணி வச்சுட்டு வச்சுக்கோங்களேன், ஃப்ளேவர்னா அதுலேயே நல்லா இறங்கிடும். லெமன் ஸ்வீஸ் பண்ணி ஃபுல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டாங்க அண்ணன் ஒய்ஃபு. எப்போவுமே நம்ம பிரியாணிக்கு வந்து எல்லா இன்க்ரீடியன்ட்டும் கிரேவியில் தான் ஆட் பண்ணி செய்வோம். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தனியாக எல்லாத்தையும் ரெடி பண்ணி மேரினேட் பண்ணி வைக்க போகிறோம். அப்படியே ஒர்க் போயிட்டு இருந்துச்சுங்க.
நம்ம வந்து இன்னைக்கு 2 லிட்டர் பால் வாங்கினோம். இன்னைக்கு அம்மா வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம 2 லிட்டர் வாங்கியிருந்தோம். மார்னிங் ரொம்ப லேட்டாக தாங்க பால் எடுத்துட்டு வருவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா பால் ரொம்ப திக்கா க்ரீமியா இருக்குங்க, பசும் பாலுங்க. அம்மா வீட்டில் தயிர் உர ஊற்றி வச்சிருந்தாங்கல்ல, ஸோ அதை எடுத்துட்டு வந்திருந்தாங்க. மோர் போட்டு கொடுத்தாங்க. அம்மா மோர் போடுறதுக்காக ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம கிச்சனோட கவுண்டர் டாப்பு செய்யறோம்ல, ஸோ கிச்சன் ஃபுல்லா ஜாமான் வந்துருச்சுங்க. லாஸ்டா க்ளீன் பண்ணிக்கலாம்ல அதை. ஸோ இன்னைக்கு பால் வந்து 2 லிட்டர் வாங்கியிருந்தோம்ல, இது நம்ம வெளியிலேயே வச்சுட்டோம் காய்ச்சாம வச்சுட்டு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அந்த பால்லாம் திரி திரியா தெரிஞ்சு போயிடுங்க. ஸோ அதை நம்ம காய்ச்சிக்கலாம். அப்படியே பிரியாணிக்கான ப்ரிப்ரேஷன் இப்போ போயிட்டு இருக்கு. இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா மேலே கேப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்க போய். ஜுகைனாவும் அஸ்லினாவும் கிச்சனில் உட்காந்து விளையாடிட்டு இருந்துச்சுவாங்க. அது உங்களுக்கு விளையாட்டு ஜாமான் எடுத்து கொடுத்துருந்தேன். என்ன ஒரு விஷயம், ஜாமான் இருக்கிற ஜாமான் எல்லாத்தையும் எடுத்துட்டு அதை வச்சு விளையாடிட்டு இருந்துச்சுங்க. அது இருக்கிற ஜாமான் கொடுத்தோன்னா அதெல்லாம் திரும்பி பார்க்காதுவாங்க. நம்ம என்ன எடுத்து வச்சிருக்கோமோ அதை தான் எடுத்து பிள்ளைங்க விளையாடுவாங்க. ரொம்ப அமைதியாக டிஸ்டர்ப்னா பண்ணாமல் விளையாடிட்டு இருந்துச்சுவாங்க. என்னன்னு கேப்ஷனில் கொடுக்குறேன். என்னென்ன இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா முந்திரி, பாதாம், கசகசா, மிளகு, ஜீரகம், சோம்பு, பட்டாய், கிராம்பு, ஏலக்காய், இந்த மாதிரி எல்லா இன்க்ரீடியன்ட்டும் ஆட் பண்ணியிருக்கோம். மெயினாக ஜாதிக்காய் ஆட் பண்ணியிருக்கோம். இது எல்லாத்தையும் நல்லா லைட்டாக ட்ரை யூஸ் பண்ணிக்கலாம். ஒய்ஃப் வந்து மிஸ்டர் கோல்ட் சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்து பிரித்து ஊற்றிட்டு இருக்காங்க, ஃப்ரெஷ்ஷாக போட்டு செய்வோம்னு சொல்லிட்டு. ஆல்ரெடி நம்ம ரைஸ் பிரான் ஆயில் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அது முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து அம்மா வாங்கிட்டு வந்திருந்தாங்க, வாங்க சொல்லியிருந்தேன். ஃப்ரெஷ்ஷாக போட்டு செஞ்சால் நல்லா இருக்கும்ல, அதுதாங்க. உங்ககிட்ட ரைஸ் பிரான் ஆயில் இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் ஆட் பண்ணி செஞ்சு பாருங்க, டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்குங்க. நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி பிரியாணி சட்டி வச்சுக்கிட்டோம். இன்னைக்கு நம்ம 2 kg செய்கிறோம். ஸோ வந்து நம்ம 1 kgக்கு 200 ml கரெக்டாக இருக்குங்க. ஸோ 2 kg நம்ம செய்யறதுனால 400 கிராம் ஆட் பண்ணால் கரெக்டாக இருக்குங்க. 100 கிராம் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக மேலே கார்னிஷ் பண்ணும்போது நம்ம ஆட் பண்ணி செய்வோம். ஸோ கம்மியாக ஆட் பண்ணால் போதுங்க. ஸ்பைசஸ் ஆட் பண்ணியிருக்கோம். தென் வந்து பார்த்தீங்கன்னா 1 kgக்கு 400 கிராம் ஆனியன் கரெக்டாக இருக்குங்க. இப்போ நம்ம 2 kg செய்கிறதுனால கொஞ்சம் அதிகமான குவான்டிட்டி தாங்க இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க டபுளாக. நம்ம கீனா ஆட் பண்ணியிருக்கோம், ஒரு 2 குழிக்கரண்டி ஆட் பண்ணியிருக்கோம். இதை நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பார்க்குறதுக்கு உங்களுக்கு அதிகமான குவான்டிட்டி இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுன்னா கொஞ்சமாயிடுங்க. பிரியாணி ஸ்பைசஸ் இருக்கு பாருங்க, அது நல்லா ஆறிடுச்சு. இதை நம்ம மிக்சியில் பிளெண்ட் பண்ணி எடுத்து வந்துடலாம். நல்லா ஃபைனாக பிளெண்ட் பண்ணி எடுத்து வந்துடலாம். இந்த மாதிரி ஃபைன் பவுடராக அரைச்சி ரெடி பண்ணி எடுத்து வந்திருக்கோம். இதில் நம்ம கொஞ்சமாக தயிர் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 100 கிராம் ஆட் பண்ணிக்கிட்டா போதும். என்னடா அதிகமாக கர்ட் ஆட் பண்ணுறேன்னு யோசிக்காதீங்க. இன்றைக்கி நம்ம 2 kg செய்கிறோம். ஸோ அதுக்காக இன்னொரு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 100 கிராம் ஆட் பண்ணால் போதும். இல்லை நான் கம்மியாக ஆட் பண்ணுவேன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கம்மியாக கூட ஆட் பண்ணிக்கோங்க. இதை வந்து இந்த மாதிரி க்ரீமி கன்சிஸ்டன்சிக்கு இருக்கும். இதை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். மசாலாவை ஃபுல்லாக இதில் ஊற்றிட்டு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம். இது ஒரு அரை மணி நேரம் கழிச்சு நம்ம எடுத்துக்கலாம். எப்போவுமே நம்ம வந்து டேரெக்டாக தான் ஆட் பண்ணி செய்வோம். ஸோ இந்த தடவை வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆட் பண்ண மசாலா வந்து சிக்கனோட ஃபுல்லாக கோட் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இதை வந்து ஒரு அரை மணி நேரம் பக்கம் வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு எல்லா மசாலாவும் அதில் பிடிச்சிடும். அதனால உங்களுக்கு குயிக்காகவே வந்துடுங்க. இந்த மெத்தடை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட்டு நம்ம லெமன் வாட்டர் சீஸ் பண்ணி வச்சிருந்தோம்ல, அதை இப்போ ஊற்றிக்கலாம். இதை வந்து சீட்ஸ்லாம் இல்லாமல் ஃபுல்லாத்தையும் நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இதை ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இந்த மாதிரி ஆட் பண்ணிட்டு இங்கே பக்கத்துலேயே இங்கே வந்து ரொம்ப ஸ்பெஷலான மோர் அம்மா ரெடி பண்ணி வச்சுட்டாங்க, எனக்கும் சாலிகானுக்கும் சேர்த்து. ஒய்ஃப் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வந்து அதிகமாக வச்சிருக்கிறத குடிங்க, நீங்கள் கம்மியாக எதுக்கு குடிக்கிறீங்கன்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை எனக்கு இதே போதும்னு சொல்லிட்டு நான் குடிச்சிட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வெங்காயம் வதங்கிட்டு இருக்கு. இதுலேயே கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிட்டோம். அப்படியே சில பல வேலைகள் போயிட்டு இருந்துச்சு. ப்ரிப்ரேஷன் வந்து அம்மாவும் அண்ணன் ஒய்ஃபும் தான் சேர்ந்து பண்ணுறாங்க. நம்ம தயிரோட குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமாக தான் ஆட் பண்ணியிருக்கோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா உள்ள ஸ்மெல் வந்து உங்களுக்கு சுத்தமாக இருக்காதுங்க. சிக்கன் அதுலேயே அப்படியே மேரினேட் ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம ஆட் பண்ணியிருக்க வெங்காயம் தக்காளி எல்லாமே வதங்கி வரணும். நம்ம ஆட் பண்ண ஆனியன் இருக்கு பாருங்க, நல்லா முழுமையாக வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியோட குவான்டிட்டி எவ்வளோ ஆட் பண்ணியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ ஆட் பண்ண ஆனியன் அதே குவான்டிட்டி தான். இதுலேயே நம்ம பச்சை மிளகாவும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். ஆட் பண்ணியிருக்க தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு நல்லா குலவா வதங்கி வரணும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினா தான் பிரியாணியோட டேஸ்டே நல்லா இருக்குங்க. நெக்ஸ்ட் இங்கே பக்கத்தில் நம்ம வந்து தண்ணி வச்சிருக்கோம். ஸோ பிரியாணி வடிக்கிறதுக்காக நம்ம தண்ணி வச்சிருக்கோம் பக்கத்தில். நம்ம 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கோம். நல்லா கொதிக்கிட்டோம். ஏன் நம்ம இதில் பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கோம்னா நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்குங்க. இன்னைக்கு நம்ம வடிச்சு செய்ய போகிறோமா, ஸோ அதனால பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பிரியாணினாலே கொஞ்சம் லாங் ப்ரொசீஜர் தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கணும். ஸோ அதுக்காக வெயிட் பண்ணணும். ரொம்ப ஹை ஃப்ளேம்லேயும் வச்சு வளர்க்கக்கூடாது, ரொம்ப லோ ஃப்ளேம்லேயும் வச்சு வளர்க்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா முழுமையாக வதங்கி வரணுங்க. பாருங்க, இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்க. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இதில் நம்ம 3 குழிக்கரண்டி ஆட் பண்ணிக்கலாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. பெரிய டேபிள் ஸ்பூனால 1 டேபிள் ஸ்பூன் மாதிரி இருக்கும் ஒரு குழிக்கரண்டி. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எண்ணெய்லாம் தெறிக்குது பாருங்க. பொறுமையாக நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஒன்றா கலந்து வதங்கி வரணும். அப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க, இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வந்துடும். நம்ம இப்போ வந்து ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம 1.5 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இன்னைக்கு நம்ம வடிச்ச பிரியாணி தான் செஞ்சுட்டு இருக்கோம். ஸோ பிரியாணியோட டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து மசாலாவை ஆட் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம 2 kg தான் செய்ய போகிறோம். ஸோ 1.5 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணால் கரெக்டாக இருக்குங்க. இல்லைன்னா காரத்தோட அளவு வந்து ரொம்ப அதிகமாக போயிடுங்க. இதில் நம்ம கொஞ்சமாக மல்லி புதினா ஆட் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக மேலே கார்னிஷ் பண்ணும்போது கொஞ்சமாக ஆட் பண்ணி செய்யணும். ஸோ இப்போ கொஞ்சமாக ஆட் பண்ணிட்டா போதும். நம்ம மேரினேட் பண்ணி வச்சிருக்க சிக்கனை ஃபுல்லாக ஆட் பண்ணிவிட்டு ஒரு 15 மினிட்ஸ் பக்கம் குக் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ஆட் பண்ண சிக்கன் எல்லாத்தையும் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாம் ஒன்று சேர ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பிரியாணி மசாலா ஆட் பண்ணி மேரினேட் பண்ணி வச்சிருந்த சட்டி இருக்குது பாருங்கள், அதில் கொஞ்சமாக தண்ணி கழுவி இதில் ஊற்றிக்கலாம். நம்ம மல்லி புதினா வந்து லாஸ்ட்டாக மேலே கார்னிஷ் பண்ணும்போது அதிகமான குவான்டிட்டி தான் ஆட் பண்ணி செய்ய போகிறோம். ஸோ கிரேவியில் ரொம்ப கம்மியாக ஆட் பண்ணிக்கிட்டா போதுங்க. நம்ம வந்து லெமனோ இல்லை பிரியாணி மசாலாவோ தனியாக ஆட் பண்ண கிடையாது. நம்ம வந்து டேரெக்டாக நம்ம மேரினேட் பண்ணி வச்சிருந்தோம்ல சிக்கன், அதிலே நம்ம ஆட் பண்ணிட்டோம். பிரியாணி கிரேவியோட குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமாக இருக்கணுங்க. ஸோ இதில் தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஏன் இந்த மாதிரி மேரினேட் பண்ணி இந்த டைம் குக் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டேஸ்ட் கிடைக்குமா நல்லா. ஆட் பண்ணியிருக்க சிக்கன் வந்து ஒரு 80% வந்து குக் ஆகணும்.
கிரேவி கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பிரியாணி வந்து அதிகமாக செய்கிறோம். ஜுகைனா வேற என்னடா சேர்ந்துக்கிட்டு செய்தோன்னு வந்து திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கா. பிரியாணி இன்னைக்கு நம்ம வடிச்சு தான் செய்ய போகிறோம். ஸோ பக்கத்தில் நம்ம தண்ணி வச்சுருக்கோம். தண்ணி நல்லா கொதி வரட்டும். பக்கம் இங்கே கிரேவி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ஆட் பண்ணியிருக்க சிக்கன் வந்து முழுமையாக வேக வைக்கக்கூடாதுங்க. அரிசியை வடிச்சிட்டு நம்ம அதில் ஆட் பண்ணுவோம். ஸோ அப்போ வந்து உங்களுக்கு முழுமையாக வெந்து வந்துடும். ஸோ நம்ம ஒரு 70% குக் பண்ணால் போதுங்க. தண்ணி நல்லா பாயில் ஆக ஆரம்பிச்சிச்சு. நம்ம பிரியாணி அரிசி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஃபுல்லாக ஆட் பண்ணி விட்டுடலாம் அந்த மாதிரி. ஸோ நம்ம பிரியாணி அரிசியை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சிருந்தோம். அரிசி ஊற வைக்கும் போது நம்ம வீடியோ எடுக்கல, கிரேவிலேயே நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு எப்படி செய்கிறோம்னு எடுத்துட்டு இருந்தோம். ஸோ அதுக்காக தாங்க. இதில் நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கோம், சன்ஃப்ளவர் ஆயில். இதில் நம்ம தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு இந்த பிரியாணி கிரேவி வந்து ரொம்ப அழகாக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். சிக்கன் வந்து உங்களுக்கு ஒரு 70% குக் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம ரைஸை பாயில் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆட் பண்ணுவோம்ல. ஆக்சுவலாக அந்த சிக்கனை வந்து 70% குக் பண்ணால் போதுங்க. நம்ம அரிசியை வடிச்சிட்டு இந்த கிரேவியில் ஆட் பண்ணி குக் பண்ணும்போது உங்களுக்கு குயிக்காகவே குக் ஆகிடுங்க. பாருங்க கிரேவி எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் எவ்வளோ குவான்டிட்டி இருக்கு பாருங்க. அண்ணன் ஒய்ஃப் வந்து பக்கத்துலேயே வெங்காயம் அரிஞ்சு வச்சிருந்தாங்க தயிர் பச்சடி செய்யறதுக்கு. இதுக்காக ஒரு 200 கிராம் தயிர் எடுத்திருக்கோம். மீடியம் சைஸ்ல ஒரு 4 ஆனியன் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்திருக்கு. இதுல நம்ம மல்லி புதினா பச்சை மிளகா அதெல்லாம் ஆட் பண்ணிருக்கோம். ஒரு ஹாஃப் லெமன் ஸ்வீஸ் பண்ணி நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்துக்கலாம். எங்கள் ஊர் ஸ்டைலில் வந்து இது வெங்காய தயிர் பச்சடின்னு நாங்கள் சொல்லுவோம். ஸோ இதை நம்ம ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு பவுலில் சர்வ் பண்ணி எடுத்துடலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க பிரியாணிக்கு வச்சு சாப்பிடும்போது. ஏன்னா நல்லா கொதிக்குது பாருங்க. கொதி வந்து ஒரு 80% குக் ஆகி வந்திருக்கு. இப்போ நம்ம வடிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃபுல்லாக கொஞ்சம் கொஞ்சமாக ஃபுல்லாக இந்த மாதிரி வடிச்சு எடுத்துக்கலாம். ஆக்சுவலாக என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ அதிகமான குவான்டிட்டி தான் நம்ம ஆட் பண்ணி செஞ்சிருக்கோம். ஸோ இதனால ரெண்டு தடவை வடிக்கிற மாதிரி ஆயிடுச்சுங்க. பேலன்ஸ் இருக்கிறது செகண்ட் பவுலில் வடிச்சு எடுத்துக்கிட்டோங்க. இப்போ நம்ம பிரியாணி கிரேவி எடுத்து வந்துடலாம். பாருங்க கிரேவி எவ்வளோ அழகா ரெடியா இருக்குன்னு. ரொம்ப சூப்பரா இருக்கு பாருங்க கிரேவி. இதை வந்து நம்ம பிரியாணி கிரேவியில ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வடிச்சு வச்சிருந்த அரிசியை கொஞ்சம் கொஞ்சமா ஃபுல்லா ஆட் பண்ணி விட்டுக்கலாம் அதுல. ஸோ இதை ரெண்டு பேட்சா வடிச்சு எடுத்துருந்தோம். கொஞ்சம் கொஞ்சமா ஃபுல்லா ஆட் பண்ணிக்கலாம். நம்ம அரிசியை வடிக்கும் போது உப்புனா ஆட் பண்ணியாச்சு ஆல்ரெடி. பாயில் பண்ண அரிசியை ஆட் பண்ணிட்டு ஃபுல்லா இந்த மாதிரி நிரவி விட்டுறணும். பிரியாணின்னா அதிகமான குவான்டிட்டி செய்யும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அகலமான சட்டி எடுத்துக்கிட்டு தான் பிரியாணி வந்து அடைஞ்சு போகாம உதிரி உதிரியா உங்களுக்கு சூப்பராக கிடைக்குங்க. நம்ம வந்து மரக்கட்டையால ஃபுல்லாக ஹோல் போட்டுக்கலாம். இதில் எல்லாத்தையும் நம்ம வந்து கீ ஆட் பண்ணிக்கணும். ஸோ கீ ஆட் பண்ணும்போது வீடியோ ஷூட் பண்ணவே இல்லைங்க. என்ன அழுகுறான்னு சொல்லிட்டு பார்க்க போயிட்டேன். இன்னும் ரெண்டு இதில் மட்டும் தான் கீ ஆட் பண்ணுறப்ப எடுத்தேன். இந்த மாதிரி எல்லா ஹோல்ஸுமே ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிட்டா போதுங்க.
இந்த மாதிரி ரெண்டு பேட்ச் இருந்துச்சுங்க உங்களுக்கு.
ஃபஸ்ட்டாக இந்த கிரேவியில் வச்சு நம்ம குக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சீக்கிரம் வெந்துடுங்க. ஒரு 10 நிமிஷம் கழிச்சு ஃபுல்லாக பரட்டி விடணும். ஸோ உங்கள்கிட்ட ஃபாயில் இருந்துச்சுன்னா ஆட் பண்ணி டைட்டாக க்ளோஸ் பண்ணிடுங்க. பிரியாணி அரிசி வடிச்ச தண்ணி வந்து ஒரு டம்ளர் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டம்ளர் இல்லை 2 டம்ளர் கூட தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். எங்கிட்ட இங்கே ஃபாயில் இல்லை, ஸோ டைட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சிடுறேன். மேலே ஏதாவது ஹெவியாக வெயிட் வைக்கணுங்க. நம்ம பிரியாணி வடிச்ச தண்ணி இருக்கு பாருங்க, அது நம்ம மேலே வெயிட்டுக்கு வச்சுட்டோம். கீழே ஒரு தட்டு வச்சுட்டு அந்த தட்டு சூடு வந்ததுக்கப்புறம் நம்ம பிரியாணி சட்டியை வச்சுக்கலாம். குவேனாவும் அஸ்லினாவும் விளையாடிட்டு இருக்கோம் பாருங்க.
என்கிட்ட இங்கே ஃபாயில் இல்லை, ஸோ நான் வந்து சும்மா க்ளோஸ் பண்ணி டைட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சுட்டேங்க. 10 நிமிஷம் தம் வச்சுட்டு அம்மா லைட்டாக பரட்டி விட்டாங்க ஃபுல்லாக. சிம்மில் வச்சுட்டு ப்ரீ ஹீட் பண்ணி ஒரு 5 நிமிஷம் கழிச்சு ஆஃப் பண்ணியாச்சுங்க.
அதில் மேலே கேரட்னா ஆட் பண்ணி மல்லி புதினா கேரட்னா ஆட் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் பக்கம் வச்சுட்டாங்க.
இது ஒரு ஹாட் பாட்டில் எடுத்து மேலரமாக ரைஸை மட்டும் எடுத்து வச்சுட்டு அடியில் இருக்கிற அந்த சிக்கனை மட்டும் தனியாக எடுத்து வச்சுருந்தோங்க. இந்த பிரியாணி பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குங்க. டேஸ்ட்டும் நல்லா இருந்துச்சுங்க. கிரேவினா அடியில் இருக்கிறதுனால மேலே மசாலா ரொம்ப கம்மியாக இருந்துச்சுங்க. அஸ்லினாக்கும் ஜுகைனாக்கும் தனியாக எடுத்து வச்சாச்சுங்க ஒரு பிளேட்டில். இப்போ நம்ம அடியில் சிக்கன் இருக்குது பாருங்கள், அதை நம்ம எடுத்துட்டு அப்புறம் எல்லாத்தையும் ஒன்றா கொட்டி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பிரியாணிக்கு கலர் பவுடர்லாம் எதுவுமே ஆட் பண்ணவே இல்லைங்க. ஆனால் நம்ம கிரேவியில் ஆட் பண்ண மசாலா எல்லாம் பிரியாணியோட மிக்ஸ் ஆகி நல்லா சூப்பராக அழகாக ரெடியாகி வந்திருக்கு பாருங்க. சமயத்தில் அம்மா கலர் போடுவாங்க, ஆனால் இன்னைக்கு போடலைங்க. அடியில் உள்ள சிக்கனை நம்ம எடுக்கும்போது ரொம்ப போட்டு கிளறாம லைட்டாக மிக்ஸ் பண்ணி அடியில் உள்ளது மட்டும் தனியாக எடுத்து ஹாட் பாட்டில் வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி பார்த்து பொறுமையாக செய்யணும், அவசர அவசரம் செய்யக்கூடாது, இல்லைன்னா சிக்கன்னா உடஞ்சிடுங்க. இப்போ நம்ம சிக்கனை ஒரு ஹாட் பாட்டில் எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம வச்சிருக்க தனியாக வச்சிருக்க பிரியாணியை வந்து நம்ம வந்து சட்டியில் கொட்டிக்கலாம். கொட்டிட்டு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒன்று சேர லைட்டாக ஒன்று ஒன்றா கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு ஃபுல்லாக கலந்து எடுத்துட்டோம் பாருங்க எப்படி இருக்குன்னு. மசாலா நல்லா செட் ஆகி வந்திருக்கு. பிரியாணியோட கிரேவி எவ்வளோ குவான்டிட்டி இருந்துச்சுன்னு பார்த்தீங்களா? ரொம்ப அதிகமாக இருந்துச்சு இல்லை? இப்போ எல்லாமே நமக்கு வந்து செட் ஆகி கரெக்டாக வந்துருச்சு பாருங்க ஒரே லெவலில். மிக்ஸ் பண்ணி வச்சிருந்த பிரியாணி இந்த மாதிரி சில்வர் ஹாட் பாக்ஸில் எடுத்து சர்வ் பண்ணி வச்சிடலாம். தயிர் பச்சடி வந்து ரெடி பண்ணி வச்சிருந்தோம்ல, அது ஒரு பவுலில் சர்வ் பண்ணி எடுத்தாச்சுங்க. ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அப்புறம் தொழுதுட்டு தான் வந்து சாப்பிட்றதுக்காக வந்தோம். 1:30 மணிக்கெல்லாம் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுங்க. நாங்கள் வந்து சாப்பிட்றதுக்கு 2:30 மணி ஆயிடுச்சுங்க. அத்தாவும் தம்பியும் முன்னாடியே சாப்பிட்டுருச்சு ஒரு 2 மணிக்குனா. ஒரு பிளேட்ல பிரியாணியை சர்வ் பண்ணி சிக்கன் வச்சு நம்ம வந்து ஆனியன் ரைத்தானே வச்சு சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வேற லெவலில் இருந்துச்சுங்க. ஜுகைனா பாதி தான் சாப்பிட்டா, பாதி வச்சுட்டாங்க. அண்ணன் ஒய்ஃப் தான் வந்து ஊட்டி விட்டாங்க. சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டோம். அப்படியே ஈவினிங் கொல்லைக்கு வந்து ஜுகைனாவும் அஸ்லினாவும் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருந்துச்சுவோ. நல்ல ஒரு காத்துங்க ஈவினிங் டயத்துல. ஜுகைனாவும் அஸ்லினாவும் ரொம்ப ஹாப்பியாக விளையாடிட்டு இருந்துச்சுவோம் கொல்லையில வந்து. ரொம்ப ஹாப்பிங்க அஸ்லினா. ஏன்னா கொல்லைக்குனா வந்தது கிடையாதுங்க. துணி கொஞ்சம் இருந்துச்சுல, அதை அப்படியே எடுத்துட்டு மாடிக்கு போகலான்னு சொல்லிட்டு எடுத்துட்டு இருந்தாங்க. நான் கொல்லையிலேருந்து உள்ள வரவே பிள்ளைகளுக்கு மனசே இல்லைங்க.
திரும்ப சீக்கிரம் முடியா. வா வா, மயில் பாரு மயில்.
நான் மாடிக்கு வந்துட்டேன். மாடி மொட்டை மாடியில் பார்த்தீங்கன்னா தசீஃபாவும் ஜுகைனாவும் எங்கே நிற்குதோ பாருங்க. அங்கே தாங்க வந்து மயில் நின்றுட்டு இருந்துச்சு. வீடியோ கேப்சர் பண்ணுறதுக்குள்ள மயில் போயிடுச்சுங்க. பிள்ளைங்களை இந்த மாதிரி கொல்லைக்கோ இல்லை மாடிக்கோ அழைச்சிட்டு போகும்போது அவங்க ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. அண்ணன் ஒய்ஃப் வந்து மாடிக்குனா வந்தது கிடையாதுங்க. அப்படியே கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்தோம். ஸோ கொல்லையை பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. இன்னைக்கு வேற கொல்லையில ஆள் சுத்தம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா பால்கனிக்கு போகணும்னு வந்தாச்சு. அண்ணன் ஒய்ஃப் வந்து பிளாக் போடுறதுக்காக வீடியோ ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜுகைனாவும் அஸ்லினாவும் வந்து பால்கனில நின்று விளையாடிட்டு இருந்துச்சுவோ. துணி கொஞ்சம் இருந்துச்சுல, அதையும் காய வச்சுட்டு அப்படியே அண்ணன் ஒய்ஃபும் நானும் கொஞ்சம் நேரம் நின்று பேசிக்கிட்டு இருந்தோம். ஜுகைனாவும் அஸ்லினாவும் பால்கனிக்குனா வந்ததே கிடையாதுங்க. ஈவினிங் டயத்தில் இந்த மாதிரி வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க. கிளைமேட் ரொம்ப அழகா இருந்துச்சுங்க. ஒரு ஈவினிங் ஒரு 6 மணிக்கு மேலாம் கிளம்பிடுச்சுவோம் அம்மாவும் அத்தாவும் அண்ணன் ஒய்ஃபும். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரியாணியை வந்து ஒரு சில்வர் டப்பாவில் எடுத்து இது மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம். சண்டே இதை மாதிரி ஏதாவது ஸ்பெஷலாக செஞ்சிருந்தா மட்டும்தாங்க எடுத்து வைக்கிறது. நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து நம்ம சூடு காட்டி வச்சு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. கை போடாமல் இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சா ரொம்ப நல்லா இருக்குங்க. அம்மாவையும் அண்ணா ஒய்ஃபுனா இருக்க சொல்லியிருந்தேன், அவங்க கிளம்பிட்டாங்க. தம்பிக்கு காலேஜ்னா இருக்கா, ஸோ அதனால கிளம்பிட்டாங்க. காலேஜ் போயிட்டு இருக்கும்போது லீவுலாம் போட முடியாது இல்லைங்க. தம்பிக்கு மட்டும் ஒரு சின்ன பாக்ஸ்ல வச்சு கொடுத்துட்டாங்க நைட்டு சாப்பிட்றதுக்கு. தம்பிக்கு வந்து பிரியாணினா ரொம்ப பிடிக்குங்க. ஃபிஷ் பிரியாணி கூட அவ்வளோ விரும்பி சாப்பிட மாட்டாங்க. சிக்கன் பிரியாணி ரொம்ப பிடிக்கும் தம்பிக்கு. ஸோ நெக்ஸ்ட் இது அப்படியே ஒரு இந்த மாதிரி ஒரு லிட்டை போட்டு டைட்டாக க்ளோஸ் பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம் வச்சுக்கோங்களேன், அப்படியே இருக்குங்க உங்களுக்கு. இன்னைக்கு என்ன ஒரு ஹைலைட்டான விஷயம்னா வடிச்ச பிரியாணி ஜுகைனாவும் சாப்பிட்டாங்க. ஏன்னா காரம் கம்மியாக இல்லாமல் இருந்துச்சா. பேலன்ஸ் இருக்கிற பிரியாணி நைட்டுக்கு வச்சு நாங்கள் சாப்பிட்டோங்க. சிக்கன் பார்த்து ஜுகைனாக்கு எதுவும் ஸ்பெஷலாக செய்யவே இல்லைங்க. ஜுகைனாவும் நைட்டுக்கு பிரியாணி சாப்பிட்டாங்க. காரம் இருந்தாலே சுத்தமாக சாப்பிடவே மாட்டாங்க. ஸோ இனிமேல் வந்து காரம் கொடுத்து பழக்க ஆரம்பிக்கணும். கிச்சன் கவுண்டர் டாப் அப்புறம் க்ளீன் பண்ண ஜாமான் எல்லாத்தையும் கழுவி க்ளீன் பண்ணி வச்சாச்சு. சாலில் தண்ணி பிடிச்சிட்டு இருந்தேன். ஃபுல்லாக நிமிந்துருச்சு போல தண்ணி. இங்கே பாருங்க, ஃபுல்லாக நிமிந்துருச்சு. ஜாமான் கொஞ்சம் அதிகமாக தான் இருந்துச்சு. இதை கழுவி வைக்கிறத விட கவுக்கிறது தாங்க பெரிய விஷயம். நெக்ஸ்ட் அப்படியே ஸ்டவ் ஆன் பண்ணி பால் காய்ச்சிக்கலாம். பாலை நல்லா சுட வச்சிடணும், நல்லா காய்ச்சி எடுத்துக்கணும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா மார்னிங் உங்களுக்கு ஃபுல்லாக திரிஞ்சு போயிடும். ஜுகேனாக்கு அப்படியே பால் ஆற்றிட்டு இருந்தேன். சூடு இருந்ததாங்க அவ குடிப்பா, சூடு இல்லைன்னா சுத்தமாக குடிக்க மாட்டாங்க. ஜுகேனாக்கு வந்து பால் ஆற்றி கொடுத்தாச்சுங்க. நைட்டு ஒரு டம்ளர் பால் குடிச்சிட்டு தாங்க படுப்பா. கொஞ்சமாக தான் சாப்பிட்டா நைட்டு. ஸோ அதனால பால் கொஞ்சம் குடிச்சிக்கிட்டா. சொல்ல போனால் அவள் பால் குடிச்சிட்டு படுத்தா தான் தூங்குவா, இல்லைன்னா நம்மளை கூட தூங்க விட மாட்டாங்க. பால் நல்லா காய்ச்சிடுச்சு, இதை மூடி வச்சிடலாம். இந்த மாதிரி நல்லா காய்ச்சி வச்சுட்டு தாங்க நெக்ஸ்ட் டே மார்னிங் உங்களுக்கு திரிஞ்சு போகாம நல்லா இருக்குங்க, கெட்டு போகாம. மார்னிங்லேருந்து நைட்டு வரைக்கும் அப்படியே பிஸி தாங்க. எல்லா வேலையும் கம்ப்ளீட் பண்ணிட்டு நைட்டு படுக்க போகிறப்ப கிச்சனோட செட்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ளீன் அண்ட் நீட்டாக வச்சுட்டு தாங்க படுக்க போகிறது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து நமக்கு மைண்ட் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா வந்து எப்போவுமே ஒர்க் இருக்கும், அதை வந்து அப்பப்போ பார்த்துட்டு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா ரொம்ப ஹெவியான ஒர்க் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குங்க. எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து நமக்கு ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதை பார்க்கும்போது இந்த இடத்துல போய் நம்ம அடுக்கி வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். வேணாக்கு பாலாத்தி கொடுத்துட்டு நாங்கள் இஷா தொழுதுட்டு படுக்க போயாச்சுங்க. வீடியோ எடிட் பண்ணி வாய்ஸ் ஓவர் கொடுத்தது எல்லாமே ஒரு பக்கம் அழிஞ்சிருச்சுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ லேட்டாக தான் வரும். ஏன்னு பார்த்தீங்கன்னா கிழமை இந்த வீடியோ ஃபுல்லாக வாய்ஸ் ஓவர் கொடுத்து எடிட் பண்ணியாச்சுங்க. ஃபுல்லாமே டெலிட் ஆயிடுச்சுங்க. எதிர்பார்க்கவே இல்லைங்க. ஏன்னா ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு விஷயத்த பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி ஆகும்னு நினைக்கவே இல்லைங்க.
நினச்சேன் உங்களுக்கு இந்த வீடியோ வந்து சீக்கிரம் ரீச் ஆகணும்னு சொல்லிட்டு. ஸோ அதனால தாங்க சீக்கிரம் சீக்கிரம் பண்ணேன். இந்த மாதிரி ஆயிடுச்சுங்க. எதிர்பார்க்கவே இல்லைங்க இப்படி நடக்கும்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டாக இந்த பால் பானை மட்டும் இருந்துச்சு, அதை வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங் கழுவிக்கலாம்னு சொல்லிட்டு வச்சுட்டேங்க. உங்களுக்கு இந்த டே இப்படி தாங்க போச்சு. உங்களுக்கு இந்த vlog பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடுங்க. அண்ட் thanks for வாட்சிங்.